தான் காணான்னு திருச்சி விட உன்னை ஆளை மூஞ்சிய பாரு.
நான் வந்து சிலுக்கு சிலுக்குன்னு ஆடல. நீ ஆடல, பெத்ததுனால தாண்டி உனக்கு கொஞ்சம் கூட ஈவு.
அடியே என்னடி நீ
என் புருஷனுக்கு வாழ விட மாட்டேங்கிறேன் கூட.
நீ
நீ வந்து என் மையம் குத்து கல்லாட்டம் வச்சுக்கிட்டு என்னடி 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 வெக்கம் கட்டால.
இருடி இருடி என்னடி பண்ணிட்டு இருக்க? ஆ காலையிலேருந்து இந்த நாலு கட்டை வேற எடுக்கிறதுக்கு இந்நேரம் வந்து சோள கட்டை எடுத்துட்டு வரக்கு
என்னங்க சார் வேலை தானே பார்த்துட்டு இருக்கேன், எதுக்கு சும்மா திட்டிகிட்டே இருக்கீங்க?
என்ன திட்டினாங்க? என்னத்த சொல்லி மயக்கி கூட்டிட்டு வந்து என் மகனை வந்ததுலேருந்து குடும்பமே விளங்கலை.
நான் என்ன பண்ணேன்?
அதுக்கு மேல உன் தம்பிக்காரன்
என்ன பண்ண நாங்க? இப்ப எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
என்ன கத்திட்டு இருக்காமா?
ஆ,
என்னடி உன் குடும்பம் என்ன பார்த்தாலும் வந்து எங்களோடய மல்லு கட்டிட்டு இருக்கு. என் பையனை வந்து அடிச்சு போட்டு போயிருக்கான் உன் தம்பிக்காரன். அதை கேட்க வக்கீல உனக்கு
உங்க பிள்ளைக்கு அறிவு வேணும்ல.
என்னடா? அதாடி அறிவில்லாம தாடி உன்னையும் கூட்டிட்டு வந்துட்டான்.
ஆ, அவன் கூட்டிட்டு வந்தா அவனை போய் கெடாவுங்க.
அவனை போய் நீ தானடி வந்து அவன் கூட.
நான் இதுக்கு வந்த ஓ பிள்ளை எனக்கு நீ தான் நான் செத்துருவேன்ட்டு வந்தான்.
ஆமா பெரிய அழகழகிவ சொல்லுவேடி சொல்லுவேன்.
ஆ ஆமா, அழகின்னு தானே.
உன்னை கூட்டிட்டு வந்து வச்சதுக்கு சொல்லுவேடி.
ஆமா, என்ன என்ன சொல்லுவ? உன் மயனுக்கு வேற மூஞ்சியே கிடைக்கலையா?
அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன் ஓ மூஞ்ச.
ஓ மயன் மூஞ்சியை கட்டிட்டு வந்த பத்தியா?
ஏ அதை பார்த்து தானடி வந்தேன்.
எனக்கு தேவை. நீ தாண்டி வந்து இங்க மாமியார் மாதிரி மருமக மாதிரி இருக்க, நான் மாமியார் மாதிரி கிழவி மாதிரி வேலை பாக்குறேன்.
அதுக்கு என்னடி வேணும்? நீ வக்க கட்ட குடும்பத்துல இருந்து வந்து நான் பணக்கார குடும்பத்துல வந்து நானாடி சம்மந்தம் பண்ண, நீ தானடி இழுத்துட்டு ஓடிட்டு வந்த.
ஆ, பக்கங்கட்ட குடும்பத்துக்கு எதுக்கு நீங்க பொண்ணு சம்மந்தம் பண்றீங்க? ஆ, உன் பிள்ளைதான் இழுத்துட்ட. ஐயோ நீ இல்லைன்னா நான் செத்துருவேன். அம்மா சாமி நீ தான் எனக்கு வேணும். உன் புள்ள ஓடி வந்தான்.
அப்படியே சொன்னா ஏமாங்க நீ தானே என் பையனை செத்து போயிடுறேன் பையன் இல்லைன்னு சொல்லிட்டு வந்திருக்க.
நான் சொன்னனா?
ஆமா என்னடி சொன்ன?
நானும் உன் பிள்ளை முன்னாடி இப்படி சிலுக்கு சிலுக்கு சிலுக்குன்னு வந்தேன். உன் மயன் தான் சிலுக்கு சிலுக்குன்னு வந்து உன் பையன் தான் வந்தேன்.
அப்ப எப்படி வந்த? சிலுக்கு சிலுக்கு நீ யார வரலையா? வந்தான் என் காணான்னு.
நானும் சிலுக்கு சிலுக்குன்னு ஆடல. அவன் தான் நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், நீ இல்லைன்னா அப்படியே அவ்வளவுதான்.
ஐயோ அந்த உலகழகெல்லாம் என் மகன் செத்துருவான்.
ஆ ஆமா, நான் உலக அழகிதான், எனக்கு நான் அழகி சரியா?
பெரிய அழகு. ஆமா தெரியுது அழகு.
ஊருக்கெல்லாம் தெரியும் அவசியம் கிடையாது. இந்த அழகினாலதான் நான் உன் முகர கட்டிக்கு, உன் மூஞ்சி முகர கட்டிக்கு தெரிஞ்சது.
ஆ அதான் தெரியல இல்லை இப்போ என்ன லட்சணத்துல இருக்கு பாரு.
ஆ, என்ன தெரியுது? ஆ, எவ்வளவு பொறுமையா எல்லா வேலையும், வீட்டு வேலை, காட்டு வேலை, மாட்டுல சாணி அள்ளுற வரைக்கும் வேலை வாங்குற.
ஆமா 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 ஆமா. அப்புறம் எதுக்கு வந்தியாமா?
நீ அப்படி பொண்ணு மாதிரி உக்காந்துட்டு சிங்கு சிங்காரிச்சிட்டு, ஆ, நீயும் புருஷன் இந்த ஆடுங்க சிலுக்கு சிலுக்கு என்னமோ சிங்கு சிங்குன்ட்டு.
ஆமாடி நான் அப்படிதாடி இருப்பேன்.
நாங்க காட்டு வேலை பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், சோறாக்கி கொட்டணும், எம்பிட்டு வேலை பார்ப்பாங்க.
ஆமாடி என்னடி இப்போ அதுக்கு? ம் அப்ப அதுக்கு தாடி கட்டிட்டு வந்தேன் மகன் உன்னைய.
ஆ, கட்டிட்டு வந்தேன்னா ஆ, நீ சொகுசு அப்படி சேலை போட்டு இப்படி கால் போட்டு உக்காந்துக்கிட்டு ஜம்முன்னு உட்காந்து பேசிட்டு இருக்க.
அப்புறம் எதுக்குடி கூட்டிட்டு வந்த உன்னைய? அப்புறம் பேசாம வக்க கட்ட குடும்பத்துல தாடி வந்து நான் ஐம்பது பவுன் போட்டு வந்தாடி.
ஆ, வக்கமட்ட குடும்பம் தெரியும்ல, கல்யாணம் பண்ண அன்னைக்கு அம்மா அது ஒக்கமட்ட குடும்பம்னா இவளை வச்சு வாழான்னு விட்டுருக்க வேண்டியதானே.
தெரியல அப்ப நடிச்சு இல்லடி நீ பணக்காரி மாதிரி.
ஆ, நான் வந்து நடிச்சேன்னா
ஏண்டி காலையில எதுக்குடி உன் தம்பிங்க வந்தா?
ஓ புள்ள லட்சணத்தை காலையிலேயே தண்ணி போட்டு வந்துடுறேன், நைட்டே தண்ணி போட்டு வந்துடுறேன்.
ஏன் என் மகன் போட வேண்டி.
ஆ, ஏன் தம்பியை பேசுக்க உன் புள்ளைக்கு தகுதியே கிடையாது.
ஏ நீ என் பையனை பேச உனக்கு தகுதி இல்லடி மானம் கட்டவள.
மானம் கட்டவன். ஆ, ஊரு சுத்தி மப்பாட்டி கீப்பு, இங்கிட்ட ஒரு பத்து பேரு, அங்கிட்ட ஒரு பத்து பேரு.
என்னடி என்ன? அப்புறம் நீ எதுக்கு வந்தியாமா வக்க கட்டவள?
ஆ ஆ, வெக்கம் கட்ட உன் புள்ளைக்கு அறிவு இல்ல.
எதுக்குடி என் பையனை அடிச்சா? உன் தம்பி எதுக்குடி என் பையனை அடிச்சான்?
ஆ, ஏன் தம்பி அது தகுதி இல்லாம எதுக்கு பேசுறியா? என்னத்துக்கு பேசுறியா?
அப்ப அப்படிதாடி பேசுவேன், அப்படிதாடி பேசுவேன். என்னடி பண்ணுவ நீ?
ஆ, ஏன் தம்பிய பேசுனா நான் இன்னும் பேசுவேன், இன்னும் செப்பி சீட் எழுதுவேன்.
எழுது எழுது எழுதுவேன்.
மானகட்ட குடும்பம். நீ நீ பெத்து வச்சிருக்க.
நார வச்சிருவோம் உன்னைய, நினைச்சுக்கோ, நார வச்சிருவோம் உன்னைய.
ஆ, நீ பெத்து வச்சிருக்க ஒரு ஒரு களவாணி கத்தி மேனா.
நீ தான் அதை தானே பார்த்து வந்த நீ.
ஆ நான் தான் அப்படியே ஓடி வந்த ஓப்பிட்டு.
அப்போ ஓடி வராம என்ன வந்தாங்க? அவனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் நான்.
ஆ ஓ பிள்ளை ஐயோ நான் செத்தே போயிருவேன் செத்தே போயிருவேன்னு பின்னாடி ஓடி வந்தான்.
எப்படி நீ அடிக்கல? அதான் கொல்றீங்களே, உன்னால தானே அவன் குடிக்கிறான்.
ஆ சா சொல்லணும், குடிக்கிற நான் தான் காரணமா?
செத்தா இன்னொரு கல்யாணம் பண்ணி நீ ஓடி போயிரு, என் பிள்ளை அனாதையா போகணும் நானு.
ஆ ஆ நான் அப்படியே கிளம்ப ஓ அப்படியே ஊரை சுத்தி.
உன் தம்பி எதுக்குடி காலையில் அடிச்சான்?
ஆ ஆ ஏன் தம்பி எதுக்கு மரியாதை இல்லாம பேசுறீங்க?
எதுக்குடி என் பையனை அடிச்சான்? அப்படிதானே நாங்க பேசுவோம்.
அப்படி பேசுனா நான் அடிப்பேன், உடனே தூக்கி போட்டு மிதிப்பேன்.
வக்க கட்ட குடும்பத்துல வந்த மிதிப்ப மிதிப்படி மிதிப்ப.
என்ன என்னடி என்னன்ற என்னன்ற?
இருடி இருடி, என் பையனை போய் கூட்டிட்டு வர. இருடி, உன்னை பேசிக்கிறேன்.
ஆமா பையனுக்கு அப்படியே பொம்பளை இப்படி இருக்குது, இப்படி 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 இருக்குது.
இருடி இருடி, நீ அடிச்சிட்டே இல்லடி. என் பையனை கூட்டி வந்து உன்னை கிழிக்கிறேன் பாரு.
ஓ புள்ள போடி போடி ஏன் மாமியா ஒரு பொம்பளை பிள்ளை அது அருமை தெரியுமா?
நான் நான் கிழிக்கிறேன்டி உன்னை. இருடி இருடி, என்னடி மாமியை காட்ட. இருடி இருடி, வர வர உன்னை வந்து கிழிச்சு விட. இருடி, உன்னை ஆளை மூஞ்சிய பாரு.
நீ ஆம்பளை பையனை பெத்ததுனால தாண்டி உனக்கு கொஞ்சம் கூட ஈரம் இருக்குல்ல?
அடியே என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? ஏன் மனசுல என் பையன் வந்து இரு, உன்னை கிழிச்சு நாறு நார போடையில பாரு.
அடி போடி அடி போடி. என் புருஷனை நீ வச்சு என்னடி பண்ண போற?
ஏ போடி நீ.
புருஷனை அமுச்சுடுறி வெக்கம் கட்டாளுங்களா?
ஏ நீ மக்கள் கட்ட குடும்பத்துல இருந்து வந்தவள போடி.
என் புருஷனை நீ வச்சுக்கிட்டு இருக்கிற வெக்கமா இல்ல?
ஏண்டி அறிவு கட்ட நாய என்னடி கேக்குற நீ? ஆ அறிவு கட்டவள.
என்ன என்னடி என்ன என்ன என்னடி?
ஆ என்னடி என்னடி என்னடி?
ஏய் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி.
ஆ என் பையனை கூட்டிட்டு வரேன் இருடி.
நீ என்ன மாமியாவாடி? ஆ உன் புள்ள என்ன போடி, என்னடி பண்ணுவ?
என் பையனை கூட்டிட்டு வந்த உன்னை கிளி கிளி கிழிக்கிறேன். இருடி இருடி, உன்னை பார்க்குறேன்டி இருடி.
உனக்கு மரியாதை இல்லடி. என் புருஷனை நீ எதுக்கு வச்சிருக்க?
ஆ அடியாய், யாரை புருஷன் அடி யாரை வச்சிருக்கா?
அமுச்சுடு. என் புருஷனை எதுக்கு வச்சு வாழ விட மாட்டேங்கிற?
என் பையன் நான் வச்சிருக்கேன். போடி நீ.
என் புருஷனை எதுக்கு வாழ விட மாட்டேங்கிற என் கூட?
நீ முக்க வக்க வக்க கட்ட குடும்பத்தில் பிறந்துட்டு என்னடி பேசுற நீ?
எதுக்கு நீ வச்சுக்கிட்டு இருக்கிற? ஆமா, நீ வந்து என் மையம் குத்து கல்லாட்டம் வச்சுக்கிட்டு இருக்க. நான் எனக்கு என்ன பண்றது?
ஏய் வக்க கட்டவளை ஓடி வந்து அப்படியே ஓடி போயிரு நீ.
நான் ஏன்டி ஓடணும்?
போடி மொத, நீ இங்க இருக்க கூட போடி நீ, வேணாடி எங்களுக்கு.
எதுக்கு நான் ஓடணும்? ஓடுனாடி பாத்துக்கலாம். நீ ஓடுற நான் ஓடுறேன். உன் மைன சங்கா இருக்குதுல பாத்துக்க.
நான் எதுக்கடி போனேன்? பையனை பத்தி வச்சிருக்கேன் நீ. நான் ஏண்டி போனேன்?
பாத்துக்கலாமா?
பாத்துக்கலாண்டி பாக்கலாண்டி.
பாத்துக்கலாம். உன் மையனை விட்டு விரட்டி அடிக்கல வெக்கம் கட்டாளுங்களா?
யாரை பார்த்துட்டு எப்படி சொன்னேன்? ஆன கட்டவளை.
என்னடி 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 வெக்கம் கட்டாள?
ஏ இருடி இருடி, அப்ப என் மகனை கூட்டு வர. இருடி, கூட்டிட்டு வந்து உனக்கு கிளி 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 கிளா பாரு நான்.
என் தம்பி நானு நாறு நார தொங்கோட்டுறேன்.
இருடி, என் தம்பி பையனை கூட்டிட்டு வா போடி.
போடி யாருடி மோதி?
இவளை யாரு யாரு கிட்ட கைய வச்ச?
போடி, நீ மாமியாடி, நீ மாமியாடி களவாணி போடி.
இருடி, உன்னை இன்னைக்கா இருடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
என்ன போடி.
ஏய்.